ஒருத்தர் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை பற்றி பேச சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கார். எல்லா வீடியோலையும் கமெண்ட் பண்ணுறாரு. சரி, ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி ஒரு விஷயத்தை பற்றி பேச சொல்லிகிட்டே இருக்கார் அப்படின்னு பார்த்தேன். சரி, இந்த ஒரு வீடியோ இவருக்காக நம்ம போடலாம் அப்படின்னு போடுறேன். சரியா? இன்றைக்கி இணையதளத்தில் வந்து கல்கி அவதாரத்தை பற்றி கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ஏகப்பட்ட தகவல் வரும். அதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எல்லாத்துலேயும் பொதுவாக காமனாக சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் வந்து விஷ்ணுவுடைய பத்தாவது அவதாரம் அது அப்படின்னும், சுமதிக்கும் விஷ்ணு யாசுக்கும் மகனாக பிறப்பார் அப்படின்னும், இமயமலையில் பள்ளத்தாக்கில் தான் சம்பாலா நகரம் இருக்கிறதாக சொல்லியிருப்பாங்க. சரியா? அது எல்லாமே உருட்டு தான். சரியா? அதை ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருத்தி எழுதிட்டாங்க. விஷ்ணு யாசுக்கும் சுமதிக்கும் மகனாக பிறப்பார், இமயமலை பள்ளத்தாக்கில் சம்பாலா நகரம் இருக்கிறதாக ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருத்தி எழுதிட்டாங்க. இது எல்லாமே தென்பகுதியில் நடக்கக்கூடிய விஷயம். சரியா? இதை வந்து வடபகுதியில் வந்து தவறாக காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா உண்மையான அவதாரத்தை யாரும் அடையாளம் கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வடபகுதியில் நடக்கிறது மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இது இலுமினாட்டிகளால் திருத்தி எழுதப்பட்ட விஷயந்தான். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. சரியா? ஒரு சின்ன பையன் நானே இதை வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கிறேன், இது இலுமினாட்டிகளால் எழுதப்பட்ட விஷயம் அப்படின்னு. இதுக்கு சில பேர் விளக்கு பிடிச்சிட்டு குடை தூக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டு தள்ளிட்டு வேலையை பாருங்கள். சரியா? அது இலுமினாட்டிகளால் திருத்தி எழுதப்பட்டது, ஒரிஜினல் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் போகணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்ட விஷயம். சரி, இப்போ நான் காட்டுற புராணம் தான் வந்து ஒரிஜினல் கல்கி புராணம். அதாவது இலுமினாட்டிகளால் திருத்தி எழுதப்படாத ஒரு கல்கி புராணம். சரியா? இந்த புராணத்தை எழுதினவர் யாருன்னா நாரத மகாமுனி. அதாவது நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்தோம்ல, மல்டிவர்ஸ்குள்ளே ட்ராவல் பண்ணுற ஒருத்தர் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த நாரத மகாமுனி இயற்றிய கல்கி புராணம் இதுதான் வந்து ஒரிஜினல் கல்கி புராணம். மற்ற புராணங்களில் வந்து இலுமினாட்டிகள் திருத்தி எழுதிட்டாங்க. சரியா? அவங்க திருத்தி எழுதின அந்த நேரம் இந்த ஒரிஜினல் புராணம் வந்து அந்த இலுமினாட்டிகள் கண் பார்வையில் படாமல் தப்பிச்சிருச்சு. இதுவும் அவங்க கண் பார்வையில் பட்டிருந்தது. இதுலேயும் வந்து விஷ்ணு யாசு சுமதி அப்படிங்கிற அந்த உருட்டெல்லாம் கொண்டு வந்து அந்த இமயமலையில் சம்பாலா இருக்கிற அந்த உருட்டெல்லாம், சம்பாலா அப்படிங்கிறது இமயமலையில் இருக்கிறதா நினச்சிட்டு இருக்கிறாங்க. சம்பாலா அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஒரு ஊர் தான். சரியா? அந்த ஊரோட பழைய புராதன பேர் வந்து சம்பாலா அப்படின்னு இருந்தது. மற்றபடி இன்றைக்கி வந்து அந்த ஊர்களுக்கு பல பேர் வந்து மாறிடுச்சு. இன்றைக்கி அது டோட்டல் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பகுதி தான் சம்பாலாவை வடநாட்டில் சொல்லி எல்லாரையும் வந்து திசை திருப்பி வச்சுருக்காங்க. சரி, இப்போ நம்ம இந்த ஒரிஜினல் புராணத்தை பார்க்கலாம்.
முக்தி பூர்ணம்.
மெய்யாக மெய்யாகவே சர்வ கோடிகால மக்களிடத்தில் உள்ள சர்வ
ஆண்டவர்களே முக்தி பாலிப்பு.
இல்ல தீர்க்கதர்ஷனம். அதே துணை ஜாதிகளின் கர்த்தாவே, மெய்ஞான சீரேறு வரத பாரத பூமி புகழ் நாரத மகா முனி புங்கரவர்கள் அருளி செய்த கல்கி புராணம்.
மெஞ்ஞான சீரேறு பாரத நாரத அவர்கள் அருள் புராணம். கல்கி அவதாரம் மறுபடியும் கலியுக ஐயாயிரத்தின் முடிவில் ஏற்படும்.
கல்கி அவதாரம் மறுமுறையும் வரும். கலியுக ஆண்டு ஐயாயிரத்தின் முடிவில் ஏற்படும். அது சமயம் பெண்ணரசு முடிந்திருக்கும். ஜெகத்குரு சால்மக்குளத்து சீதளி பொய்கையின் அரசியை திருமணம் முடிப்பார்கள்.
சீதளி பொய்கையின் அரசியை திருமணம் முடிப்பார்கள்.
திருமண காலத்தில் அந்த அரசியாரின் தகப்பனாருடன் பிறந்த சகோதரர் ஒருவரும் கூட பிறந்த சகோதரர் மூவரும் இருப்பார்கள்.
அந்த அரசியாரின் தகப்பனாருடன் பிறந்த சகோதரர் ஒருவரும் பிறந்த சகோதரர் மூவரும்
சம்பாலா நகரத்திற்கு வந்து ஜெகத்குரு தங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போது மக்கள் அவர்களுக்கு அதிக உபத்திரவம் கொடுப்பார்கள். தொந்தரவு தாங்க முடியாமல் வடக்கில் உள்ள மலைகளுக்கு அவர்கள் போவார்கள். பிறகு அதே ஊருக்கு வாளுடன் திரும்பி வருவார்கள். நாடு வெற்றி காணுகின்ற கொடியேற்றுவார்கள். ஜெகத்குரு மின்னலை விட வேகமாக செல்லுகின்ற ஒரு குதிரையை உடையவர்களாக இருப்பார்கள். அதன் மேல் ஏறி சவாரி செய்து கொண்டு பூமியிலும் ஏழு வானங்களிலும் பிரயாணம் செய்வார்கள். குருநாதா.
சரி, இப்போ நம்ம இந்த ஒரிஜினல் புராணத்தை பார்க்கலாம். மெய்ஞான சீரேறு வரத பாரத பூமி புகழ் நாரத மகாமுனி புங்கவர் அவர்கள் அருளி செய்த கல்கி புராணம். கல்கி அவதாரம் மறுமுறையும் வரும். அதாவது ஒரு அவதாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தடவை தான் வரும். ஆனால் இந்த கல்கி அவதாரம் அப்படிங்கிறது ரெண்டு டைம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன் கல்கி, பின் கல்கி. முன் கல்கி வந்து ஒரு நோக்கத்துக்காக வந்துட்டு அதை ஃபினிஷ் பண்ணின பிறகு அதோட கண்டினியூவாக பின் கல்கி வரும். பின் கல்கி தான் வந்து நம்ம சொல்கிற அந்த ஐஆர், ஓகேவா? கலியுக ஆண்டு ஐயாயிரத்தின் முடிவில் ஏற்படும். அவர் எப்போ பிறப்பார் அப்படின்னா கலியுக ஆண்டு ஐயாயிரத்தோட முடிவில் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலியுக ஆண்டு ஐயாயிரத்தோட முடிவு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இந்த காலகட்டம், இந்த பத்து வருட காலகட்டம் தான் அந்த ஐயாயிரத்தோட முடிவு. அதில் தான் அவர் பிறப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூறில் வந்துடும். கலியுகம் ஐயாயிரத்தி நூறுக்கு மேலே அது அது வந்துடும், சரியா? அப்போது கலியுக ஆண்டு ஐயாயிரத்தோட முடிவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இந்த அந்த பத்து வருட காலகட்டம் இருக்குல்ல, இந்த வருடங்களில் ஏதோ ஒரு ஒரு வருடத்தில் அவர் வந்து பிறந்திருப்பார் அப்படின்னு இந்த ஒரிஜினல் கல்கி புராணம் தெளிவாக சொல்லுது. அது சமயம் பெண் அரசு முடிந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பெண் அரசு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கத்தை தான் சொல்கிறாரு. கல்கி அவதாரம் பிறக்கிற டைமில் பார்த்திங்கன்னா இந்த இந்தியாவில் பிரிட்டிஷ் அரசாங்கமானது முடிவுக்கு வந்திருக்கும்.
அவங்களோட ஆட்சி வந்து முடிவுக்கு வந்திருக்கும், அவங்க இந்தியா விட்டு போயிருப்பாங்க. அந்த டைமில் தான் கல்கி அவதாரம் வந்து பிறப்பார் அப்படிங்கிறத ஒரிஜினல் கல்கி புராணம் ரொம்ப தெளிவாக சொல்லுது. சரியா? ஜெகத்குரு அப்படின்னா ஜகத்துக்கே குரு. சரியா? ஜெகத்குரு அப்படிங்கிறவங்க அவதாரங்களை தான் ஜெகத்குரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? மெய் குருக்கள் நிறையா பேர் இருப்பாங்க, சத்குருக்கள் நிறையா பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த ஜெகத்குருக்கள் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா அண்டத்துக்கு ஒரே ஒருத்தவங்க தான் இருப்பாங்க, அவதாரங்களாக மட்டும்தான் இருப்பாங்க. அவதாரங்களை மட்டும்தான் ஜெகத்குரு அப்படின்னு அழைப்பாங்க. மீதி யாரையுமே ஜெகத்குரு அப்படின்னு அழைக்கவே மாட்டாங்க. சால்மல் குலத்து சீதள பொய்கையில் அரசியை திருமணம் முடிப்பார்கள். திருமண காலத்தில் அந்த அரசியாரின் தகப்பனாருடன் பிறந்த சகோதரர் ஒருவரும் கூட பிறந்த சகோதரர் மூவரும் இருப்பார்கள். அதாவது நீங்கள் நல்லா கணக்கு போட்டீங்க அப்படின்னா நைன்டிஸில் பிறந்த ஒருத்தருக்கு திருமண வயது அப்படிங்கிறது இந்த காலகட்டம் தான். சரியா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த காலகட்டம் தான் கல்கியுடைய திருமண காலம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லுது. சரியா? அப்போது இந்த காலகட்டத்தை தான் சொல்கிறாங்க. அந்த சகோதரர்கள் அப்புறம் அவரோட சின்ன மாமனார் எல்லாமே அவருக்கு வந்து பக்கமாக நிற்பாங்க, அவங்க வந்து இவர் கூட துணையாக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, சம்பாலா நகரத்திற்கு வந்து ஜெகத்குரு தங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது மக்கள் அவர்களுக்கு அதிக உபத்திரம் கொடுப்பார்கள். மக்கள் வந்து அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? நான் சொல்லலை, இந்த தொந்தரவு பண்ணுறது அப்படிங்கிறது இன்றைக்கி நேற்று நடக்கிறது கிடையாது, இது காலகாலமாக நடந்துட்டு தான் இருக்குது. உலகத்தை காப்பாற்ற யார் வந்தாலும் அவங்களை இப்படி தான் பண்ணுவாங்க. ஆமாம், ஆறுமுக பெருமான ஊருக்குள்ளாரே விடல, அதனால தான் அவர் போய் மலையில் உட்காந்துட்டாரு. இயேசு கிறிஸ்துவை என்ன பண்ணாங்கன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். எவ்வளோ தொந்தரவு பண்ணாங்க. அவர் சின்ன பையனாக இருக்கும்போதே அவரை வந்து கொலை பண்ண பார்த்துருக்காங்க. அப்புறம் வந்து கௌதம புத்தர் என்ன பண்ணாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். யானை விட்டெல்லாம் மிதிக்க பார்த்தாங்க. சரி, எல்லாருமே இப்படி தான் பண்ணுவாங்க. அதாவது நல்லது சொன்னால் புத்தி சொன்னால் கேட்க மாட்டாங்க, அது வந்து ஃபில் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எப்போதுமே ஒரு நபர் உயிரோடு இருக்கும்போது அவரோட அருமை அருமை தெரியாது. வள்ளல் பெருமான் வந்து உயிரோடு இருக்கும்போது வள்ளல் பெருமானை அவ்வளோக்கும் யாருக்கும் கண்டுக்கல. கடை விருத்தம் கண்டு கொள்வார் இல்லை கட்டிவிட்டோம் அப்படின்னு அவரே சொல்கிறாரு. ஒரு நபர் உயிரோடு இருக்கும் பொழுது அவங்க அருமை தெரியாது. அந்த நபர் அந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு தான் அச்சோ அவர் அப்படி வாழ்ந்தார், இப்படி வாழ்ந்தார், அவர் பெரிய மகான், அவர் பெரிய ஞானி யோகி ஆ ஊயின்னு இந்த வாயில் அப்படியே எண்ணெய் ஊற்றி வடையை பொரிச்சு அப்படியே தள்ளுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இவனுங்க பண்ணுற அந்த அலப்பறைக்கு உயிரோடு இருக்கும்போது ஒரு பையன் திரும்பி பார்க்க மாட்டான். நாளைக்கு அவர் இல்லாதது போது தான் அவர் அப்படி வாழ்ந்தார், இப்படி வாழ்ந்தார், இவ்வளோ நல்ல மனுஷன் அப்படின்னு பண்ணுங்க. அதே மாதிரி உலகத்தை காப்பாற்ற யார் வந்தாலும் முதல்ல கண்டுக்க மாட்டானுங்க, ரொம்ப லா பேசுவானுங்க, இப்படி தான் பண்ணுவானுங்க, டிஸ்டர்ப் பண்ணுவானுங்க, யார் வந்தாலும் இப்படி தான் பண்ணுவானுங்க. இந்த மனித புத்தி அப்படிங்கிறது இதுதான். அப்படி மனிதர்களோட தொந்தரவு தாங்க முடியாமல் வடக்கில் உள்ள மலைகளுக்கு அவர்கள் செல்வார்கள் அப்படின்னு சொல்லி நாரத மகாமுனி சொல்கிறார். பிறகு அதே ஊருக்கு வாளோட திரும்பி வருவார்கள். இந்த டைம் வரைக்கும் நீங்கள் எல்லாரும் எப்படியாவது தாக்கு பிடிச்சிட்டு தான் வாழணும். சரியா? இந்த வாளை எடுத்துகிட்டு வர இந்த டைமில் தான் இந்த கொலை செய்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், இதுக்கப்புறம் தான் எவனும் இருக்க மாட்டானுங்க. அது வரைக்கும் இந்த குற்ற சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். சரியா? வாள் எப்போ கைக்கு வருதோ அதுக்கப்புறம் தான் இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படியே ஸ்டாப் ஆகும். சரியா?
அதன் பிறகு இந்தியாவோட ஆட்சி கல்கி அவதாரத்தோட கைக்கு வரும். நாடு வெற்றி காணுகின்ற கொடியேற்றுவார்கள். பிற நாடுகளையும் சேர்த்து ஆளுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறார். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜெகத்குரு மின்னலை விட வேகமாக செல்லுகின்ற ஒரு குதிரையை உடையவர்களாக இருப்பார்கள். அதன் மேல் ஏறி சவாரி செய்து கொண்டு பூமியிலும் ஏழு வானங்களிலும் பிரயாணம் செய்வார்கள். நிறைய பேர் இந்த குதிரை என்னன்னு நினச்சிட்டு இருக்காங்க, வாசி குதிரை வாசி குதிரை அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து குதிரைக்கு வந்து வேறு வேறு விளக்கம் சொல்கிறாங்க. இந்த குதிரை வந்து உண்மையான குதிரை, ட்ராவல் பண்ணி ஏறி உட்காந்து சவாரி செய்யக்கூட உண்மையான குதிரை, ஆதிசேஷனுடைய அவதாரமாக கருதப்படுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த குதிரை வந்து லைட் ஸ்பீடில் போகிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது சாதாரணம். மக்கள் வேணும்னு ஆச்சரியப்படலாமா ஒழிய அவங்கள பொறுத்த வரைக்கும் அது சாதாரணம். நீங்கள் நினைக்கலாம், இவ்வளோ வாகனம் இருக்கே, Audi car, Benz car, B M W car, அது இதுன்னு ஏரோப்ளைனு, ராக்கெட்டுன்னு இவ்வளோ இருக்கே, ஏன் அவர் குதிரையில் தான் வருவாரா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இவ்வளோ காருமே எதை வந்து எரிபொருளாக கொண்டு இயங்குது அப்படின்னா பெட்ரோல் டீசலை எரிபொருளாக கொண்டு இயங்குது. இயற்கை வளத்தை கொள்ளையடித்து பூமியை வந்து சுரண்டி அதை வந்து வெளியில் எடுத்து அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எந்த அவதாரத்துக்கு மனசு வரும்? சரியா? கச்சா எண்ணெயை வெளியில் எடுக்க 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 பூமியோடைய நடுப்பகுதியானது வறண்டுரும். பூமிக்கு அடியில் பார்த்திங்கன்னா வறட்சி ஏற்படும். அதில் வந்து நில அதிர்வுகளும் பூகம்பமும் நிறையா ஏற்படும். அதை எடுத்தால், கச்சா எண்ணெயை எடுத்தால் நிலநடுக்கம் வரும். மனிதர்கள் இது தெரியாமல் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. என்றைக்காவது ஒரு நாள் வேலையை காட்ட போகுது இது. ஆமாம். சரி, எலக்ட்ரிக்கல் வாகனம் தான் யூஸ் பண்ணலாமே அவதாரம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது எதுவுமே வந்து குதிரையில் சவாரி செய்கிற மாதிரி வராது. எந்த ஒரு வாகனத்துக்கும் நமக்கும் ஆத்ம பிணைப்பை வந்து ஏற்படுத்த முடியாது. சரியா? ஒரு உயிரினத்தை வாகனமாக கொள்ளும் போது தான் அந்த உயிரினத்துக்கும் நமக்கும் ஆன்ம பிணைப்பை வந்து ஏற்படுத்த முடியும். பென்ஸு காரு, பிஎம்டபிள்யூ காருக்கு, ஆடி காரு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காருங்களுக்கு உணர்ச்சி கிடையாது, நாலேஜ் கிடையாது, புத்தி கிடையாது, பார்வை கிடையாது, அது இல்லாமல் சென்ஸ் கிடையாது. எதையுமே அந்த காரால் உணர முடியாது, வெறும் ஜடப்பொருள் தான். ஆனால் குதிரை அப்படி கிடையாது. குதிரைக்கு புத்தி இருக்குது, சென்ஸ் இருக்குது, அதால் உணர முடியும், புரிஞ்சுக்க முடியும், ஃபீலிங்ஸ் இருக்குது, உயிர் இருக்குது. சரியா? இந்த குதிரைக்கும் நமக்கும் ஆத்ம பிணைப்பை வந்து ஏற்படுத்த முடியும். சரியா? குதிரை வந்து அவ்வளோ சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஆடி காரு, பென்ஸ் கார் தான் உயர்ந்தது, குதிரை வந்து மட்டம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த கார்களை விட இந்த குதிரை வந்து ரொம்ப ரொம்ப உயர்வானது. சரி, ஒரு குதிரை எப்படி மின்னலை விட வேகமாக செல்லும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ உள்ள குதிரையெல்லாம் அந்த மாதிரி ஓட மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு தான் காடுகளுக்கும் மலைகளுக்கும் போய் தவம் செய்யணும். சரியா? அதுக்கு தான் வடக்கில் உள்ள மலைகளுக்கு அவர்கள் போகிறதாக நாரத மகாமுனி புங்கவர் அவர்களே சொல்கிறார். அப்படி மலைகளுக்கு போய் தவம் செஞ்சு அந்த தவ ஆற்றலை அப்படியே அந்த குதிரைக்கு கொடுக்கறது. சரியா? அப்படி அந்த தவ ஆற்றலை அந்த குதிரை உள்வாங்கின உடனே அந்த குதிரையானது மின்னலை விட வேகமாக செல்லக்கூடிய ஒரு குதிரையாக மாறிடும். சரியா?
ஏன் அந்த தவ ஆற்றலில் ஒரு ஆடி காருக்கு, பிஎம்டபிள்யூ காருக்கு, இந்த மாதிரி பென்ஸ் காருக்கு கொடுக்கலாமே அப்படின்னு நினச்சா அந்த காருகளில் ஆன்மா கிடையாது, சரியா? ஆன்மா இருந்தால் தான் இந்த தவ ஆற்றலை அந்த ஆன்மாவால் உள்வாங்க முடியும், சரியா? அதனால் ஆன்மா இல்லாத இந்த வாகனங்களை வாகனமாக கொள்றதுக்கு பதிலாக ஆன்மா இருக்கிற ஒரு உயிரினத்தை வாகனமாக வாகனமாக கொள்வது எவ்வளவோ சிறந்தது, சரியா? அதனால தான் ஆன்மா இருக்கிற ஒரு குதிரையை வாகனமாக கொண்டு அந்த குதிரைக்கு தன்னோட தவ ஆற்றல்களை அப்படியே கொடுத்து அந்த குதிரையை மின்னலை விட வேகமாக செல்லக்கூடிய ஒரு குதிரையாக மாத்துறார். சரி, யார் அந்த கல்கி அவதாரம் அப்படின்னா யாருக்கு தெரியும்? அந்த பக்கமாக போய் தேடுங்கப்பா, கண்டுபிடிச்சிடலாம். அந்த பக்கம் வேறு சில குரூப்ஸு, வேறு சில யூடியூப் சேனல்ஸு, அதில் போய் தேடினீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம். <laughs>